ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து காவேரி வந்து ஃபோனை கையில் எடுக்குதுங்க. இங்கே காவேரியோட அம்மாவை பார்த்தோன்னே ஃபோனை வந்து கையில் அப்படியே மறைச்சிட்றாங்க. மறைச்சோடனே அந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி பயத்தோடு நிற்கும் போது, என்னடி காவேரி என்ன மறைக்கிறன்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னும் போது அதுக்கு கங்கா வந்து கேட்கும், ஏம்மா அவளை எப்போவுமே சின்ன பொண்ணு மாதிரியே எல்லாமே கேள்வியாக கேட்டுனுக்கிறீங்க, நீங்கள் வாங்கம்மா வேறு வேலையை பாருங்கம்மான்னும் போது, என்ன கையில் என்ன கையிலன்னு திரும்பி பார்த்தம்போது கையில் ஃபோன் இருக்குது. என்ன அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு எடுத்து பார்த்துன்னுக்கிறியா, பாரு இதை செக் பண்ணுன்னும் போது அப்போ கங்கா வந்து சொல்லும்மா, அவளை கொஞ்சம் நேரம் சுதந்திரமாக விடுமா, ஏம்மா அவளை நீ இவ்வளோ ப்ரெஷர் பண்ணுற, அவளுக்கு என்னம்மா, அவள் ஃப்ரெண்ட் கூட பேசுகிறதுக்கு தான் ஃபோனை கையில் எடுத்துருப்பாங்க, ஃபோனை எடுத்த உடனே விஜய் கிட்ட தான் பேசுவாங்க, நீ எப்படிம்மா நினைக்கிற, வர வர ஒன்று நீ ரொம்ப கொடுமை பண்ணுறம்மா அவளை போது, ஆமாடி எல்லா வேலையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொடுமை பண்ணணும் வேண்டான்ட்டு தான் இவ்வளோ தூரம் இட்டுன்னு வந்திருக்கிறோம், திருப்பி என்னத்துக்கு அந்த பையன் கூட பொண்ணு பேச்சு வார்த்தைலான்ட்டு இங்கே காவேரியோட அம்மா சரியான கடுப்பாயிடுறாங்கங்க. காவேரி என்ன பண்ண